வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். நாடகத்தமிழில் தீபாவளி போனஸ் அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்தது. இந்த திரைப்படம் ஒரு தீபாவளி போனஸுக்காக கணக்கு பார்த்து பார்த்து தன்னுடைய தீபாவளி தேவைகளை எதிர்நோக்கிற ஒரு நடுத்தர குடும்பத்திலும் கீழே இருக்கிற ரொம்ப அடிமட்ட ஒரு ஏழ்மை குடும்பத்தினோட தீபாவளி ஏக்கம், தீபாவளி கனவுகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த மாதிரியான படம். அந்த தீபாவளி ஏக்கங்கள் ஒரு மனிதருக்குள்ளும் ஒரு குழந்தைக்குள்ளும் எப்படி வருதுன்னு நம்ம ஒரு கிடா படம் அதை பற்றி பேசும்போதே நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு எண்ணத்தை எனக்கு இது இந்த காட்சி ஏற்படுத்திச்சு. எப்படின்னா, இதனோட விக்ராந்த், ரித்விகா, ஹரிஷ். விக்ராந்த் அவரும் ரித்விகான்றவங்களும் அப்பா அம்மா, அவங்களோட குழந்தை ஹரிஷ், அவன் பேர் சச்சின். இந்த இயக்குனர் வந்து ஜே ஜெயபால். இதனோட இசை வந்து மரிய ஜெரால்டுன்றவர் இசையமைச்சிருக்கிறாரு. ரொம்ப நல்ல அருமையான ஒரு படமாக இருக்குது. இந்த படத்தில் ஒரு வகுப்பறை காட்சி. அந்த வகுப்பறை காட்சியில் அந்த டீச்சர், அந்த ஆசிரியர் வந்து வகுப்புக்குள்ளே வர்றாங்க. வந்தவுடனே ஒரு ரொம்ப அந்த குழந்தைங்களாம் உற்சாகமாக கத்துனவுடனே அந்த டீச்சர் சொல்கிறாங்க, உட்காருங்க, கத்துற கத்து 4 தெரு தாண்டி கேட்குது, தீபாவளி வேறு வந்துருச்சா, இனிமேல் ஒரு புக்கை திறந்து வச்சா ஒருத்த மண்டையில் ஒன்றும் ஏறாது அப்படின்னு அந்த டீச்சர் சொல்கிறாங்க. ஏன்னா நாளைக்கு தீபாவளின்னும் போது இன்றைக்கி வந்து அந்த விடுமுறை மூட்லேயும் அந்த உற்சவ விழா மூட்லேயும் இருப்பாங்க, பண்டிகை எண்ணத்துலேயே இருப்பாங்க. அப்போது அதனால் டீச்சர் எதுவும் பாடம் நடத்தினா என் மண்டையில் ஏறாது அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு பொதுப்படையாக பேசலான்னு பேசுகிறாங்க. அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தீபாவளி வந்துருச்சு, அது வந்து யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்ற மாதிரி அந்த கிளாஸ் அப்படி போகுது பாடம் நடத்தாமல். அப்போ ஒரு பையன் வந்து தூங்குறான். அவன் சொல்கிறான், ஏய் அவன் தூங்குறான் பாருடா அப்படின்னா, அதுக்கு இன்னொரு பையன் சொல்கிறான், டீச்சர் அவன் அவங்க அப்பா கூட வியாபாரத்துக்கு போயிருந்தான் டீச்சர், அதான் அப்படின்னு சொல்கிறான். அப்போ தீபாவளி அன்றைக்கி வியாபாரத்துக்காக தந்த குழந்தைய கூட கூட்டின்னு போகிற ஒரு குடும்பமும் இருக்குது. அது மறுநாள் வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து தூங்குற அளவுக்கு அந்த குழந்தையினோட தேவை, உழைப்பு தேவைப்படுது அந்த குடும்பத்துக்கு தீபாவளிக்காக எக்ஸ்ட்ரா செலவுக்காக அப்படின்றது அது உணர முடியுது. அதே மாதிரி தீபாவளிக்கு யார் யார் வீட்டில் என்னென்ன செய்திருக்காங்க பார்க்கலாமா அப்படின்னு அந்த ஒரு க்யூரியாசிட்டி தானே எல்லாருக்கும், எல்லாம் சொல்கிற ஒரு விஷயமா பார்க்கலாம். முதல்ல பாலா வீட்டில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அது கேட்டோடனே அந்த பையன் சொல்கிறான், எங்கள் அப்பா ஜீன்ஸ் பேண்ட்டும் டிஷர்ட்டும் வாங்கி கொடுத்தாங்க, அப்படியே திருமங்கலத்துக்கு எங்கள் மாமா வீட்டுக்கு போட்டுட்டு போயிட்டு வருவோம் டீச்சர்னு அந்த பையன் சொல்கிறான். அவங்களுடைய தீபாவளி கொண்டாட்டம் என்ன திட்டம்னு சொல்கிறான். அப்போ டீச்சர் சொல்கிறாங்க, உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. தெய்வவேலு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்ககிட்ட சொன்னோடனே என்னோட வந்து எனக்கு என்னுடைய பழைய ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்து கிழிஞ்சிடுச்சு, பின்பக்கம் கிழிஞ்சிடுச்சு டீச்சர், அதனால் எங்கள் அப்பா வந்து புது யூனிஃபார்ம் வாங்கி கொடுத்துருக்காங்க, அதை தான் நான் போட்டுப்பேன் டீச்சர் அப்படின்னு சொன்னோன்னா அந்த டீச்சர் சொல்கிறாங்க, பாருறா, அப்போது தீபாவளி பண்டிகை வந்து புது யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு வெடி வெடிக்க போகிற, சூப்பர்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தைங்க சொல்ல சொல்ல அந்த உற்சாகத்தில் டீச்சர் வந்து தன்னையும் ஈடுபடுத்திக்கிறாங்கன்னு கூட இதை சொல்லலாம். உட்காருடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் உமா மகேஸ்வரின்னு ஒரு பொண்ணை கேட்குறாங்க. அப்போ அந்த டீச்சர், எனக்கு எங்கள் அம்மா இனிப்பு உருண்டையும் எள்ளு போட்ட சீடையும் செஞ்சு கொடுத்தாங்க. அப்புறம் நவாப்பழம் கலரில், நாகப்பழம் கலரில் பாவாடை சட்டையெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க டீச்சர் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. அப்போ அந்த டீச்சர் உட்காரமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் தினேஷ் பாபு நீ சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. டீச்சர், எங்கள் அப்பா 10ஆம் நம்பர் போட்ட பிகில் டிஷர்ட்டு வாங்கி கொடுத்தாங்க டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற குழந்தைங்கள பார்த்து காலர் தூக்கி விட்டுக்கிறான். அந்த குழந்தை பெருமையாக தூக்கி விட்டுக்கிட்ட உடனே எல்லா குழந்தைங்க ஹே அப்படின்னு அவனை உற்சாகப்படுத்துகிற விதமாக எல்லாரும் கத்துறாங்க. அப்போ வந்து அதை பார்த்துட்டு இன்னொரு பையன் வந்து அப்படின்னு அலட்சியமாக திருப்புறான். அந்த அலட்சியமாக இப்போ வந்து குழந்தைங்க மனசுக்குள்ளே என்னென்னலாம் வருது. ஒரு குழந்தை கொண்டாடுது, ஒரு குழந்தை ஏங்குது, ஒரு குழந்தை உழைச்சிட்டு வந்து தூங்குது. அப்போ ஒரு குழந்தை வந்து தன் எடுத்த ட்ரெஸ்ஸை பற்றி ஒரு பெருமிதத்தோடு அலட்டிக்குது. இவ்வளவும் அந்த கிளாஸில் நடக்குது. அப்புறம் எல்லோரும் ஹேன்னு கத்துனோடனே அவன் சொல்கிறான், சந்தியா நீ சொல்லுமா அப்படின்னு ஒரு பெண் குழந்தைய பார்த்து அந்த டீச்சர் கேட்குறாங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் லட்டு, ரவா லட்டு, முறுக்கு, அதிரசம், பால்கோவா எல்லாமே செஞ்சுருக்காங்க டீச்சர் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. அதுக்கு ஒரு பையன் எழுந்து அந்த டீச்சர் சொல்கிறாங்க, அப்பா அப்படின்றாங்க அந்த டீச்சர் ஆச்சரியமா. அதுக்கு அந்த பையன் ஒரு பையன் சொல்கிறான், டீச்சர் அந்த பிள்ளை வீட்டில் செஞ்சதை சொல்ல சொன்னால் அவங்க அப்பா வேலை செய்கிற பேக்கரியில் செஞ்சதை சொல்லுது டீச்சர். அவங்க அப்பா பேக்கரியில் வேலை செய்கிறார் போட்டிருக்கு. அப்போது அது அங்கே அலசப்படும் போது எல்லாம் சிரிக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தைக்கு ஒரு சின்ன ஒரு மனசு வருத்தம் இருக்கத்தானே செய்யும். நம்ம அப்பா வேலை செய்கிறத வந்து இவங்க சொல்கிறாங்க, நம்ம அதை தான் ஒரு ஒரு பாக்கெட் எடுத்து வந்து கொடுப்பாரா இருக்கும். ஆனால் அதையும் ஒரு கேலியாக பேசுகிறாங்களேன்னு அந்த குழந்தை வருத்தப்படும் இல்லையா? அப்படி எல்லோரும் கேலி வந்து எல்லோரும் சிரிக்கிறாங்க. அப்புறம் அந்த டீச்சர் சொல்கிறாங்க, ஏய் மாறி வந்தேன் கண்ணு ஆயிடும் பூரி அப்படின்னு சொல்லி அந்த டீச்சர் திட்டுறாங்க. அப்புறம் இன்னொரு பையன், எங்கள் அப்பா வெள்ளை சட்டை அந்த அந்த ஒரு அல்டல் ஹே போ அப்படின்னு பண்ணான் இல்லையா இன்னொரு குழந்தைய, அந்த பையன் எங்கள் அப்பா வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட்டு கருப்பு பில்லா கண்ணாடி எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க டீச்சர் அது அப்படின்றான். அந்த அதுக்குள்ளவே அவன் அதெல்லாம் சொல்கிறான். அந்த அல்டாப்பாக சொன்னவொடனே எல்லா குழந்தைங்களும் ஹே அப்படின்றாங்க, எல்லா பசங்களும் சேர்ந்து. அப்போது ஒரு குழந்தை வந்து தன்னை உயர்வாக தனக்கு என்னெல்லாம் கிடச்சிது, தங்க வீட்டில் என்னெல்லாம் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லும்போது அந்த குழந்தைக்கு தர்ற மரியாதையும், ஒரு குழந்தை வந்து பேக்கரியில் வாங்கி கொடுத்தாங்கன்ற ஒரு கேலியும், இப்படி எல்லாமாக நடக்குது அந்த வகுப்பில். அப்போ அந்த குழந்தைங்களுக்கு எதெல்லாம் நோக்கி மனசு ஏங்கும் அப்படின்றது வந்து மறைமுகமாக நம்ம சமுதாயத்தில் திணிக்கப்படுதுன்றது அந்த காட்சி ரொம்ப நல்லா தெரியுது. அப்போ அந்த வந்து ஒரு குழந்தை, அதான் அந்த கதாநாயக குழந்தை, அந்த விக்ரந்தோட மகன் சச்சின் அவன் பேர். அவன் வந்து அந்த உடல் மொழியை சோர்ந்து போய் அப்படி டேபிள் அப்படி சோர்ந்து போய் தலை வச்சு படுத்திருக்கான். அப்போ சச்சின் நீ சொல்லுடா எழுந்திரி அப்படின்னு டீச்சர் சொல்கிறாங்க. எங்கள் அப்பாவுக்கு போனஸ் போட்டுருவாங்க டீச்சர், அப்போ கூட இன்னும் கூட போடலை, போட போகிறாங்க, அதான் எதிர்நோக்கி தான் காத்திருக்குது அந்த குடும்பமே. அப்போ அதை அந்த குழந்தை சொல்லுது, எங்கள் அப்பாவுக்கு போனஸ் போட்டுருவாங்க டீச்சர், போனஸ் போட்டதும் எனக்கு போலீஸ் ட்ரெஸ்ஸு, ரோல் துப்பாக்கி எல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க டீச்சர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ டீச்சருக்கு அந்த ஆச்சரியம் தாங்கலை. ஏன்னா அந்த வகுப்பில் எல்லா குழந்தைங்களும் ஏதோ ஒன்று வாங்கி வச்சுட்டு அதை எப்படி எப்படி கொண்டாட போகிறோன்ற கனவுலையும் பிளான்லேயும் இருக்காங்க திட்டத்தில். இப்போ இந்த குழந்தைக்கு இன்னும் எதுவுமே வாங்கலைன்னொன்னே டீச்சருக்கே ஒரு அதிசயமாக தான் கேட்குறேன், இன்னும் ஒரு நாள் தாண்டா இருக்குது தீபாவளிக்கு, அப்புறம் டவுனுக்குள்ளே நாளைக்கு காலே வச்சு நடக்க முடியாது, போகவே முடியாது, காலே வைக்க முடியாது நாளைக்கு அப்படின்னு சொன்னோன்னே, இன்றைக்கே அப்பா கிட்ட சொல்லி எடுத்துருங்க என்ன சரியா அப்படி ஒரு டீச்சர் ஒரு அக்கறையில் தான் சொல்கிறாங்க. ஒரு சில குழந்தைகள் உடை எடுக்க முடியலன்னா தன் சொந்த கைப்பணம் போட்டு வாங்கி தர்ற டீச்சருங்களாம் கூட நமக்கு தெரியும், நம்ம பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம், படிக்கிறோம் நிறைய அப்படி. ஆனால் இந்த குழந்தை வந்து எல்லோரும் வந்து அவன் ட்ரெஸ் எடுக்கலன்றது ஒரு ஏளனமாக பார்க்குறது, அந்த டீச்சர் வந்து அது அந்த குழந்தைக்கு பணம் இல்லைன்னு நினைக்காம சரி நாளைக்கு எடுத்துருங்க என்ன அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து தோணுது. இப்போ நம்ம கூட பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு ஒவ்வொரு வகுப்பும் மாறும்போதும் அந்த விடுமுறையில் எங்கெங்கே போனீங்கன்னு கேட்போம். அப்போ நம்மளே பெருமையாக சொல்லியிருக்கோம், நாங்கள் இங்கே போயிருக்கோம் அங்கே போயிருக்கோம். ஆனால் ஒரு அரசு பள்ளியில் எங்கும் போக முடியாத குழந்தைங்களும் இருப்பாங்க. விடுமுறையில் டூருக்குன்னு செலவு பண்ணாத குடும்பமும் இருக்கும். எங்கும் போக முடியாத சொந்தங்க தூரத்தில் இருப்பாங்க, எங்கேயும் போக முடியாத குழந்தைங்களாம் இருக்கும். அதே மாதிரி இந்த தீபாவளி பொங்கலும் இதே மாதிரி கேட்பாங்க, இந்த ட்ரெஸ் இதுவா தீபாவளிக்கு எடுத்ததா பொங்கலுக்கு எடுத்ததுன்னு பொங்கல் முடிச்சு போகும்போது கேட்பாங்க. அப்போது அந்த அளவுக்கு வசதியாக உடை எடுக்க முடியாத ரொம்ப சாதாரணமாக உடை எடுத்து போடக்கூடிய குழந்தைகளும் வரும். அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைங்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வு வரும். அந்த வருஷம் பூரா அந்த யூனிஃபார்ம்னு ஒன்றை வச்சு அந்த வசதி வசதி இல்லாத குழந்தைங்கன்னு தெரியக்கூடாதுன்றதுனால தான் அந்த அரசு பள்ளியில் அந்த யூனிஃபார்ம்ன்ற ஒரு சிஸ்டமே வச்சுருக்குறாங்க. ஆனால் அந்த பொங்கல் தீபாவளியோ பிறந்தநாளின் போதோ அந்த போட்டுக்கிட்ட வர்ற உடை வந்து அந்த குழந்தைகளுக்கு ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தும், ஏக்கத்தை ஏற்படுத்தும், சோகத்தை ஏற்படுத்தும், எல்லாமே ஏற்படுத்தும். இல்லை நிறைய நல்ல செலவு பண்ணி ட்ரெஸ் போட்டுட்டு வர குழந்தைங்களுக்கு ஒரு கர்வத்தை ஏற்படுத்தும். இதெல்லாம் சொல்லலாம். ஆனால் இது வந்து சமூகம் வந்து அந்த குழந்தைங்க மேலே திணிக்கிற ஒரு நிர்பந்தம் தான் நான் சொல்லுவேன். அது அப்படித்தான் இருக்கணுன்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு. மற்ற குழந்தைங்களை பற்றி சொல்லும்போது அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ஆசை வரத்தான் செய்யும். அப்படி இருக்குது. அது வந்து இன்னும் வேறு எப்படி அரசாங்கத்தில் வந்து சமமான யூனிஃபார்ம் வைங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த குழந்தைங்களும் ஆசையை தூண்டுறோமா, இல்லை அவங்கள வந்து இந்த மாதிரிலாம் ஒரு கைத்தட்டி ஆர்ப்பரிக்கும் போது அந்த நல்ல ஒரு ட்ரெஸ்ஸு அதெல்லாம் அமைஞ்ச குழந்தைங்களுக்கு வந்து வரவேற்பு நிறைய இருக்குது, நமக்கு இல்லைன்னு ஒரு தாழ்மனப்பான்மையை உருவாக்குறோமா, இல்லை இதெல்லாம் அடிபட்டு எழுந்து வந்தால் தான் அந்த குழந்தைங்க எல்லாத்தையும் வென்று நிற்குமா? இது எல்லாமே எனக்கு இந்த காட்சி பார்க்கும்போது தோணுச்சு. ரொம்ப அருமையான ஒரு காட்சி. இந்த தீபாவளி போனஸ்ன்ற படத்தில் சூப்பர் சீனாக வந்து வலையொலியெல்லாம் காண கிடைக்குது. பாருங்கள். நன்றி, வணக்கம்.